சீரியஸ்லி CSK வந்து மேட்சை ஜெயிச்சிரும், ஜெயிச்ச சந்தோஷத்தில் வீடியோ போடல நினச்சேன். ஆனால் கடைசி வரைக்கும் தோத்துக்கிட்டே இந்த துக்கத்திலே வீடியோ போட வச்சிருவானுங்க போல இருக்கு. கிட்டத்தட்ட இன்னைக்கு மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக ஆரம்பிச்சுது. அதாவது செகண்ட் ஹாஃப் வந்து பார்த்தீங்கன்னா அடி அடின்னு அடிச்சானுங்க. ஸோ அடிக்கும் போதில் என்ன தோணுச்சுன்னா, கம்பல்சரி இன்னைக்கு மேட்சை ஜெயிச்சிரும்டா, ஏன்னா ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பே பயங்கரம் பில்ட் ஆயிருக்கு, பவர் பிளேல இவ்வளோ ரன்னு போகுது அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ் இருந்தது. ஆனால் பவர் பிளே முடிஞ்சு பரவாயில்லப்பா, பவர் பிளேல 58 ரன் அடிச்சுட்டானுங்க, அவ்வளோதான்டா மேட்ச் வந்து நம்ம கையில் தான் அப்படின்ற மாதிரி நினைக்கும் போது பவர் பிளே முடிஞ்சோன்னு விக்கெட் போச்சு பாருங்க. அங்கேயே கேம் வந்து நம்ம கையை விட்டு போயிடுச்சு அப்படின்றதுல எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான், அங்கேயே முடிஞ்சு போச்சு அப்படின்னு. ஏன்னா நம்மள பார்த்தீங்கன்னா டாப் ஆர்டர் மட்டும் தான் அடிக்கணும், டாப் ஆர்டர் அடிச்சா மட்டும் தான் அப்படின்ற நிலைமை தான் இப்போ வரைக்கும் CSKல இருக்கு. ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து சேஞ்சஸ் இருக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஆர்டரே கொஞ்சம் மாற்றினாங்க. ஏன்னா இப்போ ருத்துராஜ் கெய்க்வாட் அவர் அவுட் ஆனதுக்கு அப்புறம் அங்கே களத்தில் இறங்குறது யாருன்னா விஜய் சங்கர் வருவார். ஆனால் விஜய் சங்கர் எப்பா நீ போன மேட்ச் போய் தடை வந்து போதும், நீ உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாட்டி தூபே வந்து கொஞ்சம் முன்னாடி அனுப்புனாங்க. தூபே வந்து பார்த்தீங்கன்னா அடிக்காம அவரும் தடவிட்டு இருந்தாரா பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை. ஆனால் தூபே வந்து இந்த மேட்ச் வந்து கொஞ்சம் அடிக்கிற இன்டென்ட் இருந்தது. தூபே கிட்ட மட்டும் இல்லை, களத்தில் உள்ள வந்து எல்லாருக்கிட்டையுமே அந்த இன்டென்ட் இருந்தது. மேபி லாஸ்ட் மேட்ச்ல பார்த்தீங்கன்னா CSK fans எல்லாம் கழுவி கழுவி ஊத்துனாங்களே, ஸோ அதுக்கப்புறம் CSK management ஒரு முடிவு பண்ணிருக்கு போல, நீங்க அடிக்கிறீங்களோ இல்லையோ அவுட் ஆகிட்டு கூட வாங்க, ஆனால் பிரச்சனை இல்லை, இன்டென்ட் மட்டும் காமிச்சிட்டு வாங்க. ஏன்னா நீங்க வந்து இந்த மாதிரி இன்டென்ட்டே காமிக்காம சும்மா ஒப்புக்கு சப்பானுக்கு போய் ஆட்டு வர மாதிரி இருக்கு. அதனால ஃபேன்ஸ் எல்லாம் கழுவி கழுவி எங்களை கழுவி ஊத்துறானுங்களா, தயவு செஞ்சு நீங்க போய் அங்கே ஏதாவது பண்ணுங்க அப்படின்ற மாதிரி கம்பல்சரி மேனேஜ்மெண்ட் சைடில் சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். வந்த எல்லாருமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இன்டென்ட்டை காமிச்சாங்க. அதை பார்க்கும்போது சந்தோஷமா இருந்தது. என்னதான் மேட்ச் வந்து தோத்துட்டோமே அப்படின்னு செம்ம காண்டு இருந்தாலுமே ஆனால் ஒரு இன்டென்ட் வந்து CSK team கிட்ட எல்லார்கிட்டயுமே இருந்தது. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஜடேஜாவுக்கு முன்னாடி அவங்க வந்து தோனி வந்து உள்ள வந்தார். ஸோ தோனி விஜய் சங்கர் யாரையுமே அனுப்பாம தோனி வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்தார். எதுக்குன்னா எப்படியாவது மேட்ச் அடிச்சு வின் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்ற ஒரு இன்டென்ட் அவர்கிட்ட இருந்தது. அவர் உள்ள வந்து அதை செஞ்சிருப்பார், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா செய்யறதுக்கான இன்டென்ட் அவர்கிட்ட இருந்தது. ஆனால் என்ன பண்றது, அதாவது ஒரு மனுஷன் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட பொட்டன்ஷியல் இப்போ அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் அடிக்கிற எபிலிட்டி இருக்கு. அதாவது நம்ம டீம்ல இருக்க ரெண்டே ஹிட்டர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று தோனி, இன்னொன்று தூபே. ஸோ இந்த ரெண்டு பேர் தான் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் அடிக்கணும் அப்படின்னு நிலைமை தான் இப்போ வரைக்கும் இருக்கு. அதுதான் CSKல பெரிய பிரச்சனைங்க. ஆக்சுவலாக இந்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா க்ளீனாக இந்த ரெண்டு ரன் ஸ்கோர் ரன்னை வச்சு பார்த்தீங்கன்னாலே க்ளீனாக தெரிஞ்சிடும். ஆக்சுவலாக பிரியான்ஷ் அவர் வந்து பார்த்தீங்கன்னா 103 ரன் அடிச்சிருக்காரு, 42 பால் அடிச்சிருக்காரு. ஸோ அவர்கிட்ட அந்த பவர் ஹிட்டிங் ஸ்கில் இருக்குல்ல, சிக்ஸ் அடிக்கிற எபிலிட்டி இருக்குல்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா CSKல ரொம்ப குறையுதோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா பவர் பிளேயில் மட்டுமே பஞ்சாப் கிங்ஸ் எவ்வளோ சிக்ஸ் அடிச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா 6 சிக்ஸ் நம்ம அடிச்சிருக்காங்க. CSKவோட மொதல் சிக்ஸே எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா 10வது ஓவரில் தான் வருது. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம டீமில் சிக்ஸ் அடிக்கிற எபிலிட்டி வந்து ரொம்பவே கம்மியாக இருக்குது. அதாவது சிக்ஸ் அடிக்கிற ஹிட்டிங் ஸ்கில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்குது நம்ம கிட்ட இருக்க பிளேயர்ஸ் கிட்ட அப்படின்றது கிளீனாக தெரியுது. இந்த மேட்ச்ல மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி நடந்த மேட்ச்ல எல்லாத்துலேயும் சேர்த்து தான் சொல்கிறேன், சிக்ஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக போகுது. அதுதான் பார்த்தீங்கன்னா மேஜர் அந்த எப்படி சொல்றது, விக்கெட்டை விடக்கூடாதுன்னு சிக்ஸ் அடிக்க ட்ரை பண்ண, அதாவது சிக்ஸ் அடிக்க மாட்டாங்களா, இல்லை சிக்ஸ் அடிச்சா வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வேணாம், நம்ம ஃபோர் அடிச்சா இப்போதைக்கு போய்க்கலாம் அப்படின்ற ஒரு அவங்களோட கேம் பிளானே அதுதானா அப்படின்றது கிளியராக புரியலங்க. எதுக்கு சிக்ஸ் அடிக்க மாட்டாங்க, இல்லை சிக்ஸ் அடிக்க உண்மையிலே முடியலையான்னு தெரியல. ஏன்னா இப்போ ருத்துராஜ் கைகோட பார்த்தீங்கன்னா சிக்ஸ் அடிக்க மாட்டாருன்னு கேட்டிங்கன்னா அடிப்பார். அதாவது ஒரு ஆத்தென்டிக் ஒரு கிரிக்கெட்டிங் ஷாட்ஸ் இருக்குல்ல, ஸோ அந்த மாதிரியான ஒரு ஷாட்ஸ் மட்டும் தான் ருத்துராஜ் கைகோட அடிப்பார். மற்றபடி பார்த்தீங்கன்னா எல்லா பாலையும் நான் என் பேட்டில் பட்டா சிக்ஸ் போகும்டா அப்படின்ற மாதிரி ஒரு பவர், அந்த பவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டீமில் தூபே கிட்ட இருக்கு, தோனி கிட்ட இருக்கு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பிராவோ பிராவோன்னு ஒரு மனுஷன் இருந்தாப்ல, ஸோ அந்த மனுஷனை வந்து ரொம்ப மிஸ் பண்ணுற மாதிரி எனக்கு என்னமோ ஃபீல் ஆகுதுங்க. ஏன்னா நம்ம 2018 நினைக்கிறேன், ஃபர்ஸ்ட் மேட்ச் மும்பைக்கும் நம்மளுக்கும் நடக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த மேட்ச் வந்து ஆல்மோஸ்ட் தோத்துருவோம். ஆனால் தோத்த இடத்துலேருந்து அடி பிரி பிரி பிரின்னு பிரித்து கடைசியில் பார்த்தீங்கன்னா ஜெயிச்சு கொடுப்பாரு. பயங்கரமான ஒரு வின்னாக இருக்கும் அந்த சீசனில். ஸோ அந்த வெற்றியை வந்து பார்த்தீங்கன்னா யாராலுமே மறக்கவே முடியாது. ஸோ பிராவோவை பார்த்து எல்லாம் பயப்படுற மாதிரி அந்த ஒரு மேட்ச் வந்து மாற்றிருக்கும். ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஹிட்டர்ஸ் வந்து நம்ம டீமில் இப்போ இல்லை அப்படின்றது உண்மை. ஆக்சுவலாக நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அதனால தான் பார்த்தீங்கன்னா பஞ்சாப் டீமில் வந்து எவன் உள்ளே வந்தாலும் நான் விக்கெட்டு போனாலும் பரவாயில்ல, நான் அடி அடின்னு அடிக்க போகிறேன் அப்படின்றத கிளியராக பார்த்தீங்கன்னா அவங்க மைண்டில் வந்து அது இருக்குது. நான் வந்து சும்மாலாம் வந்துட்டு இப்போ நான் ஒரு 40 ரன் அடிக்கிறேன், அதாவது இப்படி சிங்கிள் தட்டி அடிக்கிறேன், ஃபோர் அடிக்கிறேன் அப்படின்ட்டுலாம் இல்லை, சிக்ஸ் தான் அடித்தா சிக்ஸ் அப்படின்றத அவங்களோட டார்கெட்டாக வச்சிருக்காங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா விக்கெட் போகிறத பற்றி கவலையே படல, எவ்வளோ விக்கெட் வேணா போய்கிட்டு எனக்கு பிரச்சனை இல்லை, எங்கள் ஸ்கோர் வந்து பார்த்தீங்கன்னா மேலே போகணும், என்னோட டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் அடிக்கணும் அப்படின்ற இன்டென்ட் வந்து அவங்க டீமில் எல்லார்கிட்டையுமே இருந்து நம்ம டீம்லேயும் இந்த மேட்ச்சில் இருந்தது. ஆனால் பிரச்சனை என்ன தெரியுமா, நம்ம டீமில் கரெக்டாக 15வது 16வது ஓவர், இந்த ஓவரை வந்து கரெக்டாக நோட் பண்ணியிருந்தீங்கன்னா தெரியும். ஸோ அந்த ரெண்டு ஓவரில் பார்த்தீங்கன்னா நம்ம மேட்சை வந்து அங்கேருந்து நம்ம கையிலேருந்து பார்த்தீங்கன்னா மேட்சை தூக்கிட்டு போயிட்டாங்க. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இது கான்வேவும் சரி தூபேவும் சரி ரெண்டு பேருமே சிங்கிள் தட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா திருப்பி ஏன்டா இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்ற மாதிரி தான் அந்த இடத்துல ஃபீல் ஆச்சு. ரெண்டு பேரால முடியலையானு தெரியல. கான்வேவால ஆக்சுவலாக முடியலங்க. கான்வே வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா பாதியில், அதாவது 18வது ஓவரா, ஸோ அந்த சமயத்தில் ஓடி போனதுக்கு காரணம் என்னன்னா அவரால் உண்மையிலே முடியல, ஜடேஜா உள்ள வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு தாட்டு அவருக்கே வந்துருச்சு. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா 16வது ஓவரே அவரால் முடியலன்றது அவருக்கு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா சிக்ஸ் அடிக்க முடியல, பட்டாலும் போக மாட்டுது. தூபேக்கும் அதே தான் நடந்தது. தூபே அவுட் ஆனப்பெல்லாம் எனக்கு என்ன தெரியுமா தோணுச்சு, எப்பா இது கொஞ்சம் முன்னாடியே அவுட் ஆயிருந்தா நல்லா இருக்கும்பா, நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி சீரியஸாக தோணுச்சுங்க. ஏன்னா தூபே கிட்ட அந்த பவர் இருந்தாலுமே படமாட்டுது. தூபே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் இல்லை, இந்த சீசனில் ஆரம்பிச்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா தூபேக்கு வந்து படவே மாட்டுது. அது என்ன காரணம்னு தெரியலங்க. அவர் வந்து அதே மாதிரி எல்லா பாலுக்கும் அடிக்க ட்ரை பண்ணுறாரா கேட்டிங்கன்னா அதுவும் இல்லை. இந்த மேட்ச்சில் நோட் பண்ணியிருந்தாலே தெரியும், அவர் சில பாலை தான் பார்த்தீங்கன்னா அடிக்கவே ட்ரை பண்ணுறாரு. மற்றதெல்லாம் அவர் டார்கெட் வச்சிருக்காரு, நம்ம வந்து ஃபோர் தட்டிக்கலாம், சிங்கிள் தட்டிக்கலாம் அப்படின்ற ஒரு, அதாவது அது எல்லா பாலும் சிக்ஸ் காட்டத்தனமாக சுற்றணும் அப்படின்னு சொல்ல வரல, இருந்தாலும் அந்த ஒரு இன்டென்ட் பஞ்சாப் கிங்ஸ் அவங்க கிட்ட இருந்தது பாருங்க, அந்த ஒரு இன்டென்ட் வந்து தூபே கிட்ட கொஞ்சம் கம்மியாக இருந்ததோ அப்படின்ற மாதிரி ஃபீல் இருந்தது. ஏன்னா தோனி வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தது, அவர் வந்து அவுட் ஆறாரு அதெல்லாம் பிரச்சனை இல்லை, ஆனால் அடி அடின்னு அடிக்கணும் அப்படின்ற இன்டென்ட் வந்து தோனி கிட்ட இருக்குது. இதே இன்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கிட்டே இருக்கணும். ஆக்சுவலாக லாஸ்ட் மேட்ச் தோத்ததுக்கு அப்புறம் தோனியை போட்டு பிரி பிரிப்புன்னு பிரித்து எடுத்துட்டாங்க சோஷியல் மீடியாவில். தோனி வந்து ரிட்டையர் ஆகணும், ப்ளீஸ் ரிட்டையர் ஆகிடுங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா கெஞ்ச ஆரம்பிச்சு அவ்வளோ ஹேஷ்டேக் வந்து போட்டுட்டு இருந்தாங்க. நான் அப்பயே சொன்னேன், அந்த மனுஷன் தோத்ததுக்கு அந்த மனுஷன் மட்டும் காரணம் இல்லைடா, அது எப்படா தோத்துட்டா மட்டும் எல்லா பழியும் தூக்கி அந்த மனுஷன் மேலே போட்டுறீங்க அப்படின்ற மாதிரி. அதாவது வெற்றி வந்தால் பார்த்தீங்கன்னா தோனி மட்டும் காரணம் இல்லை, டீம் எல்லாம் காரணம்னு சொல்கிறாங்க. தோத்துட்டா மட்டும் தோனி தான், தோனி தான், தோனி ரிட்டையர் ஆயிடணும், அந்த பொசிஷன் அவர் இருக்கிறதுனால தான் பிரச்சனை அப்படின்னாங்க. இன்னைக்கு பார்த்தீங்களா 12 பால் 27 ரன்னு. ஸோ அந்த மனுஷனுக்கு பவர் இல்லாமல் அது வருது. ஸோ அவர்கிட்ட இருக்குது, பொட்டன்ஷியல் இருக்குது. ஆனால் அதுக்குன்னு ரொம்ப எதிர்பார்க்கக்கூடாது, ஏன்னா வயசாயிடுச்சுங்க அந்த மனுஷனுக்கு. ஸோ அந்த மனுஷன் அவரால் முடிஞ்சதை அவர் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி 2 ஓவர் எனக்கு கொடுங்கடா, அந்த 2 ஓவரில் நான் அடிச்சுக்கிறேன் அப்படின்ற மென்டாலிட்டிலாம் அவர் இருக்காரு. போன சீசன்லாம் அதுதான் பண்ணிட்டு இருந்தாரு, அதை கரெக்டாக தான் பண்ணிட்டு இருக்காரு. அப்படின்னும் போது அவர் 15வது ஓவர் 12வது ஓவர் இறக்குறதுக்கு காரணம் என்னது? அதுக்கு முன்னாடி இருக்க பேட்டர்ஸ் யாருமே பார்த்தீங்கன்னா அடிக்க முடியல. ஒன்று விக்கெட்டை விட மாட்டாங்க, விடாம என்ன பண்ணுறாங்க, விக்கெட்டை வச்சு அப்படியே தடவிக்கிட்டே வந்து கடைசியில் பார்த்தீங்கன்னா 2 ஓவருக்கு வந்து 50 ரன் அப்படின்னு கொண்டு வந்து நிறுத்தி விட்டுறாங்க. அங்கே வந்து தோனி வந்து பார்த்தீங்கன்னா அடிக்க முடியல, தோனியை போட்டு கழுவி கழுவி ஊத்துறது. இது ஏன்னா மிடில் ஆர்டர் இருக்காங்களா, மிடில் ஆர்டரில் அந்த பவர் ஹிட்டிங் ஸ்கில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக இருக்குது. ஸோ இது எங்கே நம்ம மேட்சை வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேம் எல்லாத்தையும் விட்டுதாங்களா, இந்த சீசனை வந்து நம்ம தோக்கிறதுக்கு மேக்ஸிமம் காரணம் எதுவாக இருக்கும்னா ஆக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா மேனேஜ்மெண்ட் பண்ண தப்பு இருக்குல்ல, அதுதான் பார்த்தீங்கன்னா பெரிய தப்பாக இருக்குது. ஏன்னா விஜய் சங்கர் பொசிஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ஹிட்டர்ஸ் யாராவது ஒருத்தர் எடுத்துருக்கணும். தூபேவே நம்புறது வேஸ்ட்டாக இருக்குது. தூபேக்கு ரீப்ளேஸ்மெண்ட் இப்போ யாருமே இல்லை போல. தூபே பேட்டில் பட மாட்டுது, ஓகேங்களா. பட்டா ஒரு 2 சிக்ஸ் அடிக்கிறாரு, அதுக்கு அடுத்து அவுட் ஆகிறார். இதுதான் பார்த்தீங்கன்னா தூபேயோட ஸ்ட்ராட்டஜியாகவே இருக்குது. நான் உள்ள வரதுக்கு ஒரு 2 சிக்ஸ் அடிப்பேன், மேட்ச் ஜெயிக்கிறோம் தோக்குறோம் இல்லை, 2 சிக்ஸ் அடிப்பேன், 4 பாலை வாயில போட்டுப்பேன். ஸோ இது அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு ஓவரை கடத்திடுவேன், இதுதான் என்னோட ஸ்ட்ராட்டஜி அப்படின்றத பார்த்தீங்கன்னா மைண்ட் செட்டில் வச்சுட்டு வராரா என்னன்னு தெரியல. ஸோ தூபேவை மாற்றணும்னா கூட பெஞ்சில் பார்த்தீங்கன்னா ஆள் இல்லை. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஆப்ஷனில் வந்து கிளியர் ஃபெயிலியர் தான் என்னை பொறுத்த வரைக்கும் தெரியுது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருந்தது. அதாவது ஒரு மேட்சாக பார்க்க சொல்ல பஞ்சாப் கிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட பேட்டிங்கும் சரி போலிங்கும் சரி ரெண்டுமே பக்காவாக பண்ணிட்டாங்க. ஃபெர்கூசன் அவர் தான் பார்த்தீங்கன்னா 16வது ஓவர்னு நினைக்கிறேன். அந்த ஓவரில் பார்த்தீங்கன்னா மேட்சை வந்து முடிச்சு வச்சுட்டாரு. அங்கேயே பார்த்தீங்கன்னா முடிச்சு அவர் எண்டு கார்டு போட்டார் அவர். அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா ஃபார்மாலிட்டிஸ் தான். என்னதான் தோனி அடித்தாலுமே நம்ம எல்லாருமே அப்படியே தெரிய ஆரம்பிச்சிச்சு. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா பாசிபிள் ரொம்பவே கம்மி தான். ஏன்னா எல்லா ஓவரும் 25 ரன் அடிக்கணும் அப்படின்ற ஒரு தாட் இருக்குல்ல, அது வந்து ரொம்பவே கஷ்டங்க. 18 ஓவர் ஆஸ்கிங் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 18க்கு போயிடுச்சு. ஸோ அப்படின்னும் போது அது எல்லா ஓவரும் மெயின்டைன் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம். அதனால தான் சொல்கிறேன், ஹிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தோனி அவரோட ஏஜுக்கு அவர் வந்து கொடுக்குற அந்த பொட்டன்ஷியல் அதிகம் தான், ஓகேங்களா. இருந்தாலும் அதுக்கு அவர் ரிட்டையர் ஆகிட்டு போயிடலாமே அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆக்சுவலாக ஃபேன்ஸ் ஒரு நீட் இருக்குது. நான் தோனி சப்போர்ட் பண்ணுறதுக்காக சொல்ல, ஃபேன்ஸ் வந்து இருக்கணும் இருக்கணும் அப்படின்ற ஒரு அவர் தாட் இருக்குது. அந்த ஒரு அவர் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் ரிட்டையர் ஆகிட்டு போகிறேன்னு தான் சொல்றாரு. ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு கப் அடிச்சு கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், அவர் ஹாப்பியாக போயிடுவார். ஆனால் அந்த கப்பு கடைசி வரைக்கும் வரா மாதிரி தெரிலங்க. கப்பு இல்லாமல் தான் தோனி வந்து CSK விட்டு ரிட்டையர் ஆகிட்டு போகணும் அப்படின்றது விதியாக இருந்தால் அதை வந்து மாற்ற முடியாது. ஏன்னா ரொம்ப ரொம்ப போதுங்க இந்த மேட்ச்லாம் பார்க்கும்போது பஞ்சாப்ல போயிட்டு அந்த CSK fans அவங்க மூஞ்செல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அதுவும் சேப்பாக்கில் பார்க்கும்போது இன்னும் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா சேப்பாக்கில் டிக்கெட் 20,000 கொடுத்துட்டு உட்காரானுங்களா. ஸோ 20,000 கொடுத்துட்டு உட்காந்துட்டு அந்த போன மேட்ச் பார்த்தவங்க எத்தனை பேர் வந்து பார்த்தீங்கன்னா மன உடைச்சல் இருந்திருப்பானுங்கன்னு தெரியல. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சீசனே CSKக்கு ஒரு மாதிரி ஒஸ்டான ஒரு சீசனாக முடிய போதும் அப்படின்ற மாதிரி தோணுது. தொடர்ந்து 4 லாஸு. ஸோ நம்மளுக்கு நம்ம பங்காளிங்களும் கிட்டத்தட்ட அப்படி தான் இருக்காங்க. அதாவது நம்மள மாதிரியே இருக்கேடா நீயும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. எம்ஐயும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி போயிட்டு போயிட்டு அடி வாங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ ஒரு எல்லோ, ஒரு ப்ளூ, இந்த ஒரு ரெண்டு கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி கலரை பார்த்தாலே மற்ற டீம்லாம் எப்படி பயப்படும். இப்போ வரவன் போகிறவங்களாம் போட்டு அடி அடின்னு அடிச்சுட்டு போகிறான். இதுதான் வந்து இந்த ரெண்டு டீமோட நிலைமையா அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஸோ உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சிஎஸ்கே கம்பேக் கொடுக்கணும். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஏதாவது சேஞ்சஸ் பண்ணி கம்பேக் கொடுக்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் முடியவே முடியாது. ஒரே ஒரு வகையில் மட்டும்தான் கம்பேக் கொடுக்க முடியும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாரும் அடிக்கிற இன்டென்ட்டை இதே மாதிரி பார்த்தீங்கன்னா மைண்டில் வச்சுக்கிட்டே இருக்கணும். இந்த மேட்ச் தோத்துடும் ஓகே, ஆனால் இதை வந்து விட்டுறக்கூடாது. இதே மாதிரியே வந்து அடிக்கணும் அடிக்கணும் அப்படின்ற ஒரு இன்டென்ட் எல்லாருக்கும் வரணும். தூபேக்கு மெயினாக நீங்கள் ரெண்டு சிக்ஸ் அடிக்கிறீங்களா, மூணாவது பால் அவுட் ஆகிட்டு கூட போயிடுங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் ரெண்டு சிக்ஸ் அடிச்சுட்டு நாலு பாலை பார்த்தீங்கன்னா வாயில போட்டுக்காதீங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு இன்டென்ட்டோட ஆடினா இன்னைக்கு மேட்ச் தோத்தாலுமே ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கு. ஓகே, எல்லாம் அடிக்க ட்ரை பண்ணாங்க அப்படின்ற மாதிரி. சேப்பாக்கில் திருப்பி வந்து ஆடும்போது அப்படியே எல்லாத்தையும் திருப்பி விட்டுட்டு திருப்பி பார்த்தீங்கன்னா தடவ ஆரம்பிச்சிடாதீங்க, கொளுத்திடுவானுங்க, எல்லாம் வெறியில இருக்கானுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. எனிவேஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye bye. அடுத்த வீடியோவில் சிஎஸ்கே ஜெயிச்சதுக்கப்புறம் ஒரு ஹாப்பி நோட்டோட மீட் பண்ணலாம். Bye bye.